அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட உழவும் உயர்வும் நிகழ்ச்சி மாதா டிவியில் கடந்த 3-4 மாதங்களாக ஒளிபரப்பப்பட்டு வருது. இந்த ஒரு நிகழ்ச்சியை பற்றி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு பங்குகளில் வேலை பார்க்குற பங்கு தந்தையர்கள் தங்களோட விவசாயிகளுக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி தொடர்ந்து வருது அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்காங்க. சொன்னதோட அடிப்படையில் இந்த கடந்த ஒரு மாதங்களில் நிறைய பேர் தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சி பற்றின ஒரு விளக்கத்தையும் அதில் அவங்களுக்கு விவசாயத்தில் இருக்கக்கூடிய சந்தேகங்களையும் கேட்க ஆரம்பித்தாங்க. இதன் மூலமாக நம்மளுடைய அனைத்து பங்குலையும் வேலை பார்க்கக்கூடிய பங்கு தந்தையர்கள், அருட்சகோதரிகள், சமூக ஆர்வலர்கள், பங்கோட உறுப்பினர்கள், அவங்க எல்லாருக்கும் நான் அன்பாக கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய பங்குல இருக்கக்கூடிய அனைத்து மத அனைத்து தரப்பு மக்களுக்கும் வேளாண் சார்ந்த ஒரு நிகழ்ச்சி நம்மளுடைய மாதா டிவியில் வருது அப்படிங்கிற செய்தியை காலையில் இந்த டைமில் வருது, மதியம் இந்த டைமில் வருது அப்படிங்கிற தகவல் நீங்கள் சொல்லிட்டீங்கனாலே போதுங்க. ஏன் இதை நான் முக்கியமாக உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னாங்க, அரசாங்கத்திலேருந்து நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நிலப்பரப்புலையும் இருக்கக்கூடிய மக்களுக்கு வேளாண் சார்ந்த அந்தந்த காலகட்டத்தில் தேவைப்படக்கூடிய ஒரு ஆலோசனை அல்லது முன்னறிவிப்பு அல்லது ஒரு அறிவிப்பு அல்லது ஒரு அலர்ட் பண்றது அப்படிங்கிற விதத்தில் அவங்கள தயார்படுத்துறது அப்படிங்கிற ஒரு செயல்பாடு ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்களில் என்ன விதமாக நம்மளுடைய செயல்பாடுகளை எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு முக்கிய தேவையாக இருக்குது. அதே நேரத்தில் குறுகிய நேரத்தில் ஒரு செய்தியை அவங்களுடைய வேகமாக ஒரு சில விவசாயிகள்லாம் சொல்லியிருக்காங்க, ஒரு 5 நிமிஷம் தானே சார், நான் இருந்து பார்த்துட்டு தோட்டத்துக்கு போயிடுவேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்ல கேள்விப்படுறேன். அதே மாதிரி மாடி தோட்டம் பண்ணுறவங்க, விற்பனையாளர்கள், ஏற்றுமதியாளர்கள் முக்கியமாக அவங்களா தொடர்பு கொண்டாங்க. இவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கிறது, இந்த நிலப்பரப்பு சார்ந்த விவசாயத்தை அதிகப்படுத்துறது, கால்நடை மட்டுமல்லாது ஒருங்கிணைந்த பண்ணையத்தோட அனைத்து கூறுகள், அரசாங்கத்தோட திட்டங்கள், பயிற்சிகள் எங்கே கொடுக்குறாங்க, இன்னும் அவங்களுக்கு மனதை ஒரு திடப்படுத்துகிற மாதிரியான செயல்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். நாங்கள் சொல்லக்கூடிய செய்தி வந்து ரொம்ப சின்ன சின்ன செய்தியாக இருக்கலாம், ஆனால் அது கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய சிறு குறு ஈவன் பெரிய விவசாயிகள் கூட இருக்காங்க. அடுத்து நான் என்ன பண்ணணும், இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நம்ம என்ன ஒரே ஒரு விஷயம் சொல்கிறோம்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாய நிலப்பரப்புலையும் ஏதாவது ஒரு பயிர் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த பயிர் பண்ணுறது அந்த விவசாயிகளுக்கு ஒரு கூடுதல் வருமானத்தை அல்லது நிலையான வருமானத்தை தரணும். அப்படின்னா எந்தெந்த காலத்தில் என்னென்ன பண்ணணும், இதை வந்து அவங்களுக்கு சொல்லணுங்கிறதான் எங்களுடைய ஒரு முக்கியமான அடிப்படை செய்தியாக இருக்குது. அதனால் தயவு செய்து ஒவ்வொரு பங்குலையும் வேலை பார்க்கக்கூடிய பொறுப்பு பங்கு தந்தையர்கள், அருட்சகோதரிகள், சமூக ஆர்வலர்கள், பள்ளி ஆசிரியர்கள், இவங்க எல்லாருமே பார்க்குறவங்கள்ட்ட இப்படி ஒரு நிகழ்ச்சி வருதுங்க, சும்மா பாருங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? இதன் மூலமா நிறைய விவசாயிகளுக்கு நாம அந்தந்த பங்குல இருந்து ஒரு உதவி செய்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு எந்த திசையில பயணிக்கணும், எப்படி வெற்றி அடையணும் அப்படிங்கிறத எடுத்து கூறுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தயவு செய்து உதவி செய்யுங்க. எங்களுடைய இந்த முயற்சிக்கு உங்களுடைய உறுதுணையும் இருந்தா தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய வாழ்வாதாரத்தை நம்ம ஏற்றி கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியாகவும், இந்த நிகழ்ச்சி நம்ம எதுக்கு நடத்துகிறோமோ அதோடைய அடிப்படை விவரங்கள் வெற்றி அடைகிறதுக்கும் இது ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். உங்களுடைய ஆதரவை எதிர்பார்க்குறேன். இன்னைக்கு காலையில் கூட திண்டுக்கல்ல இருந்து 2 ஃபாதர்ஸ் கேட்டிருந்தாங்க, லக்னோ 46 எங்கே கிடைக்கும் அப்படின்னு. ஒரு சின்ன கேள்விதான். அதன் மூலமாக ஒரு 5-6 விவசாயிகளுக்கு பயன் தர்ற மாதிரி இருக்கும். இந்த ஒரு இது மாதிரியான சின்ன சின்ன கேள்விகள் கேட்கலாம். சரிங்களா? பாருங்க, இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி.